வணக்கம். இன்றைய காணொளியில் உறுப்பினர்களின் வங்கி விவரங்கள் மற்றும் பிற தாவல்களை பற்றி அறிந்து கொள்வோம். இடம்பெயர்ந்த உறுப்பினரின் வங்கி விவரங்களை இங்கே காணலாம். நீங்கள் திருத்தம் செய்யச் சென்று வங்கி விவரங்களை சரிபார்த்து வங்கி பாஸ் புத்தகத்துடன் பொருத்த வேண்டும். எந்த தவறும் இல்லை என்றால் நீங்கள் வங்கி பாஸ்புக்கின் புகைப்படத்தை எடுத்து சேமித்து வைக்கவும். LokOS பயன்பாடு மைக்ரேட் சுய உதவிக்குழு மற்றும் உறுப்பினர் இருவரிடமும் ஒரு முறை மட்டுமே வங்கி விவரங்களை திருத்தும் விருப்பத்தை வழங்குகிறது. முதல் முறையாக ஏதேனும் தவறு இருந்தால் நான் எடிட்டிங் மூலம் உங்களுக்கு காட்டியது போல நீங்கள் அதை சரி செய்யலாம். கணக்கு எண் தவறாக இருந்தால், வங்கி கிளை தவறாக இருந்தால் நீங்கள் அதை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் நீங்கள் சுய உதவிக்குழுவை தேர்ந்தெடுத்து சேமித்து பதிவேற்றினால் விவரங்கள் அங்கீகரிக்கப்பட்டு முடக்கப்படும். நீங்கள் அதை மீண்டும் திருத்த முடியாது. எனவே வங்கி விவரங்களை கவனமாக சரிபார்த்து வங்கி பாஸ்புக்கின் புகைப்படத்தை இங்கே உள்ளிட வேண்டும். நான் உங்களுக்கு போலி புகைப்படத்துடன் நுழைவை உள்ளிட கற்றுக் கொடுக்கிறேன். ஆனால் நீங்கள் வங்கி பாஸ்புக்கின் புகைப்படத்தை உள்ளிட வேண்டும். நான் அதை இங்கே உள்ளிடுகிறேன். நாங்கள் விவரங்களை சேமிப்போம். இந்த வங்கியை முதன்மை வங்கியாக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் ஆம் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரே ஒரு வங்கி விவரம் மட்டுமே உள்ளது. இது முதன்மையானதாக இருக்கும். அடுத்த தாவல் முகவரி தாவல். முகவரியைச் சேர்க்க நீங்கள் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்து உறுப்பினரின் முகவரியை உள்ளிட வேண்டும். முதலில் கீழ்த்தோன்றும் பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுத்து முகவரி வகையை உள்ளிட்டு முதன்மை என்பதை தேர்ந்தெடுக்கவும். நாம் முதன்மை என்பதை தேர்ந்தெடுத்தவுடன் உள்ளூர் மறைக்கப்படும். முகவரி வரி ஒன்று, உறுப்பினரின் முகவரி என்ன? நீங்கள் இங்கே தட்டச்சு செய்ய வேண்டும். இங்கே கிராம பஞ்சாயத்து கிராமம் இருக்கும். இங்கே நீங்கள் பின்னை உள்ளிட்டு விவரங்களை சேமிக்க வேண்டும். இந்த வழியில் நீங்கள் முகவரியை சேர்ப்பீர்கள். மேலும் இது இப்படி தோன்றும். அடுத்த தாவல் KYC ஆகஸ்ட் இருக்கும். உறுப்பினரின் ஆதாரை நாங்கள் அங்கீகரித்ததால் உறுப்பினரின் ஆதார் அங்கீகரிக்கப்பட்டதை இங்கே நீங்கள் காண்பீர்கள். மேலும் இங்கே நீங்கள் N R L M M I S ஐடியை காண்பீர்கள். பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் மற்றொரு ஐடியை சேர்க்கலாம். நீங்கள் வேறு ஐடியை கிளிக் செய்வீர்கள். நாங்கள் ஏற்கனவே ஏ சேர்த்துள்ளோம். நீங்கள் மென்ரெகா ஐடி, N R L M M I S ஐடியை இங்கே சேர்க்கலாம். ஏசிசிசி ஐடி, மாநில எம்ஐஎஸ் ஐடி அல்லது பிஎம்ஏஜி ஐடியை இங்கே சேர்க்கலாம்.
நன்றி.